வணக்கம். சென்னை ஆழ்வார்பேட்டையில் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் உயர்மட்ட நிர்வாகக் குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் கே.ஏ. செங்கோட்டையன் அவர்களை தமிழ்நாடு வணிகர்கள் சங்க நிறுவன தலைவர் என். செந்தில்குமார் அவர்கள் மரியாதை நிமித்தமாக நிர்வாகிகளுடன் நேரில் சென்று சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை நேரில் சந்திக்க ஏற்பாடு செய்யும்படியும் விரைவில் அதற்கான ஏற்பாடுகள் செய்வது குறித்து பேசப்பட்டது. இந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் கணேஷ், மாநில பொருளாளர் நிஜாம் சக்கரவர்த்தி, கோவை மண்டல தலைவர் மதியழகன், திருச்சி மண்டல தலைவர் பிரகாஷ், திருவள்ளூர் மண்டல தலைவர் கார்த்திக், சென்னை மண்டல தலைவர் அப்துல்லா ரஹ்மான், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் செல்வபாண்டி, மகளிர் தொழில் முனைவோர் பிரிவு மாநில தலைவர் பூங்கோதை, தலைமை நிலைய செயலாளர் கண்ணன், பொறியாளர் பிரிவு தலைவர் ரமேஷ், மதுரை மண்டல தலைவர் சீதாராமன், வேலூர் மண்டல தலைவர் சீனிவாசன், தூத்துக்குடி மண்டல தலைவர் விஜயகுமார் மற்றும் பல முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர்.